எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் மறக்காம இந்த தீபத்தை ஏற்றிவிட்டால் உங்களுடைய இல்லத்திலே அள்ள அள்ள குறையாத அளவிற்கு பணப்புழக்கமும் செல்வகடாட்சமும் தொழில் வளமும் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அது என்னங்கிறத இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்க. மகா சிவராத்திரி ஆதி அந்தம் இல்லாதவர், அதே மாதிரி பரபிரம்மமானவர், முடிவு முதல் இல்லாதவர், முக்கண்ணன், உலகத்தின் பரம்பொருள் என்று பல பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய கடவுள்தான் அழித்தல் என்று சொல்லக்கூடிய அந்த தொழிலை செய்யும் சிவபெருமான். மும்மூர்த்திகளிலே ஒருவர். சிவனை வழிபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே எல்லாமே கிடைக்கும். மட்டுமில்லாமல் அவர்களினுடைய ஆயுள் முடிந்த பிறகு கைலாயத்தில் இடமும் அதே மாதிரி முக்தியும் கிடைக்கும். பிறப்பறுப்பவன் அப்படின்னுட்டு சிவனுக்கு இன்னொரு நாமமே இருக்கு. இந்த உலகத்துல எதுக்கு பிறந்தோம், ஏன் இந்த துன்பங்களை அனுபவிக்கிறோம் அப்படின்னு கேட்டா, நாம செஞ்ச கர்மாக்கள், நாம செய்த பாவ புண்ணியங்கள், இதன் அடிப்படையிலே நம்மளுடைய வாழ்க்கை அமைகிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, நாமளும் தான் கஷ்டப்படுறோம். நமக்கு வீட்டுக்கிட்ட இருக்க ஒரு ஆள் அவரும் தான் கஷ்டப்படுறார். ஆனால் நாம் இன்னும் ஏழையாகவே இருக்கிறோம். அவரு நல்ல நல்ல ஒரு பெரிய வளர்ச்சி நிலையை அடைஞ்சிட்டாரு. என்ன காரணம்? அதே சம்பளம் தான் வாங்குறாரு, அதே உழைப்பை தான் போடுறாரு. ஏன் அவர் முன்னேறார்? நான் நான் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, உமி விற்க போனால் காத்தடிக்குதுங்கிற மாதிரி. நாம் எதை செஞ்சாலும் அது தடையாகிறதே, நாம் எதை ஆரம்பித்தாலும் அது சக்ஸஸ் ஆகலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றுமா? இது வந்து ஏன் அப்படி அமையுதுன்னா, உங்களுடைய கர்மா பாவ புண்ணியம் குறைவா இருக்கு, புண்ணியம் கம்மியா இருக்கு. கர்மாவை நீங்க என்ன அனுபவிக்கணும்? கர்மானா நம்ம செய்யற செயல் தான் கர்மா. அது நீங்க என்ன நீங்க அனுபவிக்கணும். போன ஜென்மத்துல ஏதோ பெரிய கஷ்டம் பண்ணியிருப்பீங்க, அதனாலதான் இந்த ஜென்மத்துல நீங்க கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க. போன ஜென்மத்துல நாம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த ஜென்மத்தினுடைய பலன்கள் அமையும். இது உண்மை. இதுதான் கர்மா என்று நாம் சொல்லுகிறோம். அப்படி பார்த்தா பாவ புண்ணியம் செய்யாமையே வாழ முடியுமாங்க? நம்ம காலை வைக்கிறோம், சாதாரணமா தரையில காலை வைக்கிறோம், நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு எறும்பு செத்து போயிடுதே, அதுவும் பாவம் தானேன்னா, ஆமா அதுவும் பாவம் தான், அதுவும் கர்மா தான். ஆனா அது தெரியாமல் செய்யக்கூடிய பாவம், தெரியாமல் செய்யக்கூடிய கர்மாக்களினுடைய பலன்கள் குறைவு, பாவங்கள் குறைவு. இல்லைன்னு சொல்ல மாட்டேன், குறைவு. தெரிந்தே நாம் செய்யற பாவங்கள் மிகப்பெரிய கர்மா விளைவுகளை ஏற்படுத்தும். முன்னதான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள், இன்னைக்கு செஞ்ச பாவம் பார்த்தீங்கன்னா அடுத்த பிறவிக்கு வரும்பாங்க. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு செய்யற பாவம் நாளைக்கே நம்மள அடிச்சிருது. அதனால தயவு செய்து அனைவரும் பிறப்பில்லாத நிலையை அடைந்து ஈசனின் திருப்பாதத்தில் சரணாகதி அடைய வேண்டும் என்றால் உங்களுடைய கர்மாக்களை குறைத்து கொள்ளுங்கள். அதற்கு ஒரே வழி புண்ணியங்களை செய்வதும் சிவநாமத்தை சொல்லுவதும் தான். பேர்பட்ட அந்த முக்தி நிலையை நீங்கள் அடைவதற்கு ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மகா சிவராத்திரி நாள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மகா சிவராத்திரிங்கிறது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மகா சிவராத்திரிக்கு நான் பூஜை பண்ணேங்க, மகா சிவராத்திரிக்கு நான் சிவனை வழிபாடு செஞ்சேங்க அப்படின்னு சொல்பவர்கள் தான் அதிகமாக இருக்கிறீங்க. பட் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஏன் சிவனை வழிபாடு செய்கிறோம், ஏன் வந்து அவருடைய மந்திரத்தை சொல்கிறோம், பூஜைகள் செய்கிறோன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அது ஏன்னா சிவபெருமானினுடைய வடிவம் லிங்க வடிவம். சிவபெருமானை நம்ம லிங்கமாக தான் வழிபாடு செய்கிறோம். ஒவ்வொரு தெய்வத்தையும் உருவத்தோட வழிபாடு செய்கிறோம். ஆனால் சிவனை நாம லிங்க வடிவத்துல தான் கும்பிட்றோம். இப்படி சிவன் லிங்க ரூபமாக அவதாரம் ஏற்பட்ட தினம்தான் இந்த சிவராத்திரி தினம். சரிங்களா? சிவராத்திரியை சிவனின் ராத்திரி என்றும் சிவனின் இன்பமான இரவு என்றும் நாம் சொல்லுகிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அன்று இரவு சிவபெருமான் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாராம். சிவபெருமான் சாந்த ரூபம் கிடையாது. சிவனை வந்து சில பேர் ரொம்ப சாந்த ரூபம்பாங்க. அவர் சாந்த ரூபம் இல்லை, அவர் ருத்ர ரூபம். சிவன்னாவே ருத்ரர் அப்படின்னு அர்த்தம். அவர் எப்பயுமே ஆக்ரோஷமா இருப்பார், கோபமா இருப்பார், அவர்கிட்ட நெருங்கவே முடியாது, இவ்வளவு ஒரு அக்னி பிளம்பா இருப்பார். அப்பேற்பட்ட அந்த சிவபெருமானே சாந்தமாகி ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த நாள்தான் சிவராத்திரி இரவு. சிவராத்திரி இரவை நாம இன்பமான இரவு, சிவனின் இன்பமான இரவுன்னு சொல்றோம். அன்னைக்கு சிவன் சந்தோஷமா இருப்பாராம். அன்னைக்கு போயிட்டு சிவன் இடத்துல என்ன கேட்டாலும் கிடைக்கும். அன்னைக்கு இரவு நான்கு ஜாம பூஜை நடைபெறும். நான்கு ஜாம பூஜைனா என்னங்க? வேதங்கள் நாலு, ரிக், யஜூர், சாம, அதர்வன. இந்த நான்கு வேதங்களையும் ஓதி சிவபெருமானை வழிபாடு செய்வது, அபிஷேகங்கள் செய்வது, இதுதான் பார்த்தீங்கன்னா சிவனின் நான்கு கால பூஜை. இது வந்து சிவராத்திரி அன்னைக்கு இரவு நடைபெறும். இந்த சிவராத்திரி நாள் அன்னைக்கு மாலை சூரியன் மறைந்ததில் இருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு கேட்ட வரத்தினை சிவன் நல்குவார் என்பது சத்தியமான ஒரு உண்மை. எல்லா விதமான சகல பாக்கியங்களும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதும் சத்தியமான ஒரு உண்மை. சிவனினுடைய நான்கு ஜாமங்களிலும் செய்யப்படக்கூடிய பூஜை அந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம தரிசனம் செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு முக்தி என்பதும் சத்தியம். முக்தி நிலை, பிறவா நிலை எனக்கு கொடு ஈசா அப்படின்னு வேண்டுறீங்கல்ல, அதை அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வேண்டுங்க. அன்னைக்கு தான் நம்ம ஆளுங்க போவாங்க. போயிட்டு சிவபெருமானே எனக்கு கார் கொடு, எனக்கு பைக்கு கொடு, எனக்கு வீடு கொடு, எனக்கு வாசல் கொடு, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு அற்ப சுகம். இது பேர் பார்த்தீங்கன்னா டெம்பரவரியான ஆசைகள், தற்காலிகமான நிரந்தரம் இல்லாத தேவைகள். இதை வேண்டி இறைவனிடத்துல நாம கும்பிட்றோம். இதை விட மேலான ஒரு ஆசை, மேலான ஒரு தேவை இருக்கிறது என்றால் அது முக்தி. அதை யாருமே நினைக்கிறது இல்லை. தயவு செய்து மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு போயிட்டு சிவன் இடத்துல அன்னைக்கு ஒரு ராத்திரியாவது கொடுத்த வரைக்கும் போதும், எனக்கு நீ கொடுத்த வரைக்கும் போதும், இனிமேல் எனக்கு பிறவா நிலைய கொடு, இந்த பிறவிய நல்லபடியா நான் வாழ்ந்து முடித்து உன் பாதத்தை சரணாகதி அடைந்து பிறகு பிறவா நிலையை கொடு ஈசான்னு அவரை கும்பிடுங்க. தயவு செஞ்சு கும்பிடுங்க. கும்பிட்டா நிச்சயமா அவர் முக்தியை கொடுப்பார். சரிங்களா? அதனால மகா சிவராத்திரி என்பது முக்தி அளிக்கும் தினம் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. இந்த மகா சிவராத்திரியை மனிதர்கள் மட்டுமில்ல, சூரிய பகவான், முருகன், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் ஆகியவர்கள் அனுஷ்டித்து பல்வேறு வரங்களை பெற்றிருக்கிறாங்க. அன்னைக்கு விரதமா அனுஷ்டிக்கலாம், பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொண்டு அனுஷ்டிக்கலாம், வீட்டில் அனுஷ்டிக்கலாம். வீட்டில் இரவுல உட்கார்ந்து இரவு முழுவதும் சிவநாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சு கும்புறதின் மூலமா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இரவு முழுவதும் எங்களால் தூங்காமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டங்க அப்படிங்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்றுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே போயிட்டு அங்கே நடக்கிற பூஜைகளை கலந்துக்கிட்டிங்கன்னா தூங்காத மாதிரி இருக்கும், பூஜைகளை கலந்துக்கிட்ட மாதிரி இருக்கும், அபிஷேகத்தை பார்த்த மாதிரி இருக்கும், சிறப்பாக இருக்கும். இரவு முழுவதும் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் ஆகியவற்றை வாசித்து எம்பெருமான் ஈசனை வேண்டிக் கொண்டால் சிறப்பு. அன்று எவர் ஒருவர் நமசிவய மந்திரத்தை சொல்லுகிறாரோ அவர்களுக்கு சகல மங்களமும் வந்து சேரும். சிவா அப்படின்னாலே, சிவம் அப்படின்னாலே மங்களம்னு அர்த்தம். எல்லா விதமான மங்களங்களையும் கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். அதனால சிவம், அதான் ஓம் நமசிவயன்னு சொல்றோம். இதுல இந்த ஓம் நமசிவயன்னு கூட சொல்ல தேவையில்ல, சிவான்னு சொல்லுங்க போதும். ஏன்னா ஐந்தெழுத்துக்கு ரெண்டு எழுத்து குறைந்ததில்லைன்னு சொல்லுவோம். அஞ்செழுத்து மந்திரமான நமசிவய மந்திரத்தை சொல்ல தயக்கமா இருக்கு, ரொம்ப லென்த்தா இருக்குன்னு ஃபீல் பண்ணா, ஏன்னா அதை கூட ஃபீல் பண்றாங்க. நமசிவாய மந்திரங்க சொல்லுங்கன்னா நாம சிவாய அஞ்சு எழுத்து சொல்லணுங்க அப்படிங்கிறான். நீங்க அஞ்சு எழுத்து கூட சொல்ல வேண்டாம், சிவான்னு மட்டும் சொல்லுங்க போதும், அவர் வந்துருவார். அந்த அளவுக்கு நன்மை இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு வேண்டுகிறதின் மூலமாக. சிவராத்திரி அன்று நீங்க அருகில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை பரமானந்த நிலைக்கு போயிடும். பரமானந்த நிலைன்னா என்னங்க? பரபிரம்மத்தை அடையும் நிலை, அதான் பரமானந்த நிலைன்னு சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில இறை சக்தியோட நம்ம கலந்து இருக்கணும். அந்த இறை சக்தியோட கனெக்ட் பண்ற ஒரு நிலை தான் பரமானந்த நிலைன்னு சொல்லுவோம். அந்த பரமானந்த நிலை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த மகா சிவராத்திரி அன்று சிவன் கோயிலில் நடக்கிற அந்த சிவ பூஜையில கலந்துக்கிட்ட அபிஷேகத்தை பார்த்து நமசிவாய மந்திரத்தை சொன்னீங்கன்னாவே உங்களோட மனசு பரமானந்த நிலைக்கு போயிடும், சிவனோட கலந்துரும். இது நீங்க அனுபவமா நீங்க செஞ்சு பார்க்கலாம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்னைக்கு. மற்றும் அன்று எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்ற உயிரினங்கள் கூட சிவபூஜை செய்து பல வரங்களை பெற்றதாகவும் மோட்சங்களை பெற்றதாகவும் சொல்லப்படுது. மெயினா மகா சிவராத்திரினாவே மோட்சம் தாங்க. இந்த பிறவி இல்லா நிலை, பிறவா நிலை, இனிமேல் என்னால இந்த பிறவி எடுக்க முடியாது இறைவா அப்படின்னுட்டு பிறவா நிலையை கொடுன்னு வேண்டுகிறதா அந்த மகா சிவராத்திரியுடைய தாத்பரியமே. பேர்பட்ட அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம ஏற்றக்கூடிய ஒரு தீபம்தான் எருக்கன் இலை தீபம் என்று சொல்லுகிறோம். இது என்னங்க எருக்கன் இலை தீபம்? எருக்கன் இலைக்கும் இந்த தீபம் இந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு ஏற்றக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு என்னங்க சம்பந்தம்னா, எருக்க நிலை முற்றிலுமாக சூரிய தேவனினுடைய அம்சம் பெற்றது. எருக்க நிலைங்கிறது சூரிய தேவனினுடைய அம்சம் பெற்றது.
சூரிய தேவன் என்பவர் சிவகடாட்சம், சூரிய பகவான் சிவகடாட்சம். ஸோ அன்னைக்கு நாள் அன்னைக்கு ஒரு எருக்க நிலையை பறிச்சு வெள்ளெருக்கனா இருக்கணும். எருக்கஞ்செடினாவே பல வண்ணங்கள்ல இருக்கும். நீல கலர், வெள்ளை கலர் அன்ட்டு வண்ணங்கள்ல இருக்கு. அதில் வெள்ளை எருக்கன், வெள்ளை கலரில் பூ பூக்கிற எருக்கன் செடியிலிருந்து ஒரு இலையை பறிச்சுட்டு வீட்டு பூஜையில் எப்போனாலும் செய்யலாம். சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் காலையிலிருந்து இரவு முடியும் வரை நீங்கள் எப்போனாலும் செய்யலாம். பூஜை அறையில் இந்த எருக்கன் இலையை வச்சு அது மேலே ஒரு விளக்கு, அகல் விளக்கு வச்சுட்டு திரி போட்டு தீபம் போட்டு, அதாவது எண்ணெய் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிக்கலாம். சில பேர் வந்து நெய் ஊத்துறம்பாங்க, சில பேர் நல்லெண்ணெய் ஊத்துறம்பாங்க. உங்களுடைய விருப்பம், ஏதோ ஒன்று ஊற்றிட்டு. ஏன்னா ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். முடிந்த அளவுக்கு நெய்யை யூஸ் பண்ணுறது உத்தமம். ஆனால் சுத்தமான தரமான நெய்யாக இருக்கணும், அது மிக முக்கியம். அதனால் சுத்தமான நெய் ஊற்றிட்டு திரி போட்டு தீபம் போட்டுட்டு வெள்ளெருக்க நிலை தீபத்தை ஏற்றுங்கள். இந்த தீபம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எரியலாம். அதன் பிறகு புஷ்பத்தை வைத்து அகல் விளக்கை அமர்த்தி விடுங்க. ஏன்னா தானாக அணையக்கூடாது. எப்படி தீபம் ஏற்றுவது சிறப்போ அதே அளவுக்கு அந்த தீபம் தானாக அணையாதபடி நாம் பார்த்து கொள்வதும் சிறப்பு. அதனால தீபம் தானாக அணையக்கூடாது. ஒரு புஷ்பத்தை வைத்து அமர்த்தி விடுங்கள். அதன் பிறகு விளக்கை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இலைய தண்ணீரிலோ அல்லது பூச்செடி கடியிலோ போட்டு புதைத்து விடுங்கள். அவ்வளோதான், வெரி சிம்பிள். இந்த வெள்ளருக்கன் தீபத்தை ஏற்றனால சூரியனின் அருளும் சூரியனின் மூலமாக சிவபெருமானினுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீபம் எரியும் போது அது முன்னாடியே நீங்கள் உக்காந்துட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்துட்டு ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சிரத்தையோடு ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. ஏன்னா இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு முறை நமச்சிவாய மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது கோடி முறை சொன்னதுக்கு சமம். மோட்சம் கொடுப்பதற்கு உங்களுக்கு வழிவகை செய்யும். அதனால் இந்த வெள்ளருக்க நிலை தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் முன்னாடி உட்காந்துட்டு மனசார இந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உங்களால் எவ்வளவு உருவேற்ற முடியுமோ, எந்த அளவுக்கு அதிகமாக உங்களால் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக சொல்லுங்கள். நிச்சயமாலும் இறைவனின் திருவருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா சூரியன் தான் நவ கிரகங்களின் அரசன் என்று சொல்லுகிறோம். அவர் வலிமையா இருக்கணும். சூரியன் வலிமையா இருந்தார் அப்படின்னு சொன்னா தொழில் வளம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம், உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், வேதங்கள், கல்விகள், மந்திர சித்திகள், தந்திரங்கள் இதெல்லாம் சித்திக்கும். சூரியன் நல்ல நிலையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சூரியனை பார்த்தீங்கன்னா நாம் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே கும்பிட்றதுங்கிறதே ரெகுலர் ரொட்டீனாக வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு மண்டல காலத்துக்குள்ள நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளார உங்களுக்கு நினைத்த ஆசை நிறைவேறும். தினமும் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சூரியனை பார்த்து கைகூப்பி வணங்கி கும்பிட்டோம்னா நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு ஆசையை மனதில் நினைத்து இந்த சூரிய நமஸ்காரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாலும் நாற்பத்தெட்டு நாட்களில் ஒரு மண்டலத்துக்குள் நீங்கள் விரும்பிய ஆசை விரும்பியபடியே எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. இதில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது முக்திக்கான இரவு. அன்னைக்கு நீங்கள் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி கொஞ்சமாக விபூதி எடுத்து நீங்கள் நெற்றியில் பூசிக்கிட்டீங்கன்னாவே அவ்வளவு நன்மை. இந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்கிறதுக்கு முறை என்று இருக்குது. இதில் வந்து மாந்திரீகம் தான் உள்ள வருது. அட்டகர்மங்கள் எட்டு செய்யும் போது வசியம், மோகனம், தம்பனம், வேதனம், உச்சாரணம், வித்வேஷனம், மாரணம் என்று சொல்லக்கூடிய எட்டு வேலைகளையும் அட்டகர்மங்கள் எட்டையும் நீங்கள் செய்யும் பொழுது இந்த மந்திரங்களை உச்சரணம் செய்வோம். இந்த மந்திரங்கள் பஞ்சாட்சரத்திலிருந்து தான் பிரித்தெடுக்கப்பட்டது. இந்த மந்திரங்களை வந்து சொல்லும்போது மூச்சை வந்து நாம் சீர்படுத்தி நாம் சொன்னோம்னா பலன் ஏராளமாக கிடைக்கும். எப்படி நான் அதை சொல்லித்தரேன், அதை அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். அற்புதமான முன்னேற்றம் கிடைக்கும், அற்புதமான பலன் கிடைக்கும். எப்படி அப்படின்னா, முதல்ல மூச்சை உள்ளே இழுத்துக்கோங்க. இழுத்துக்கிட்டு ஓம் என்று சொல்லி மூச்சை மெதுவாக வெளியில் விடணும். பிறகு மூச்சை உள்ளே இழுக்கணும். அப்படி இழுக்கும்போது சிவாய நம என்றோ அல்லது நமச்சிவாய என்றோ சொல்லி மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும். எப்படி மூச்சை வெளியே விடும்போது ஓம் என்று சொல்லி வெளியே விடணும். உள்ளே இழுக்கும் பொழுது சிவாய நம என்றோ அல்லது ஓம் நமச்சிவாய என்று சொல்லியோ உள்ள மூச்சை இழுக்கணும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால், இது இந்த மெத்தடில் நீங்கள் எவ்வளவு முறை நீங்கள் வந்து சொல்ல முடியுமோ இந்த ஓம் ஓம் சிவாய நம அல்ல அல்லது ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ. ஏன்னா ஃபஸ்ட்டு முறை சொல்ல போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா மூலாதார சக்கரங்கள் எல்லாமே சீராக இயங்க ஆரம்பிச்சிடும். இப்படி சீராக இயங்குனுச்சுனாவே ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு முறை சொல்லும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் நான் முன்னாடியே ரொம்ப நாளை இன்னும் சிவராத்திரிக்கு நாள் இருக்குது, நான் முன்னாடியே பதிவு போட்டேன். இப்போலேருந்து டெய்லி ஒரு இருபது முறை செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணேன். இன்றைக்கி இருபது முறைனா நாளைக்கு முப்பது முறை, நாளைக்கு நாற்பது முறைன்னா அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு நூற்றி எட்டு முறை இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறாங்க, நீங்கள் என்ன மனசில் நினச்சி இந்த ஒரு ப்ராக்டிஸை நீங்கள் செஞ்சீங்க, இது ப்ராக்டிஸ்னே நீங்கள் எடுத்துக்கோ. ஏன்னா சுவாசமும் சீராகும், மந்திர ஒலியும் சீராகும், பக்தியும் அங்கே இடம்பெறும். ஸோ இது இது ஒரு இது மூணும் சேர்ந்து உங்களுக்கு வருதுன்னா பயிற்சி மூலமாக தான் வரும். சும்மா சாதாரணமாக வந்துடாது. பயிற்சி உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் மூணும் சேர்ந்து வரும். ஸோ அந்த மூன்றும் இணைந்த மாதிரி இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் நூற்றி எட்டு முறை மட்டும் பிரயோகம் பண்ணுங்கள் மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு. கண்டிப்பாலும் உங்களுடைய ஆசை எதை நினைத்து இதை செய்தாலும் அது நிறைவேறுங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா பல பேர் ஆலயம் செல்ல கொஞ்சம் மறந்துடுவாங்க, இல்லை பிஸி ஷெடியூலாக இருக்கும். என்ன கேட்டால் ஆலயத்திலேயே அன்றைக்கி ஸ்டே பண்ணி அங்கே நடக்கிற பூஜைகளில் கலந்துக்குவாங்கன்னு சொல்லுவோம். சில பேருக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும், எங்களால் போக முடியாதுங்க அப்படின்லாம் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்குது. அது ஒன்றும் தப்பு இல்லை. பட் இருந்தாலும் அன்னைக்கு ஒரு முறையாவது சிவன் கோயில் போயிட்டு கும்பிட்டுட்டு கோயிலில் வந்து ஒரு தீபம் ஏற்றிட்டு, அதாவது ரெண்டு தீபங்கள் ஏற்றிட்டு அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் ஏதாவது உங்களுக்கு வாங்கி கொடுக்க வசதி இருந்தால் வாங்கி கொடுங்க. எண்ணெய் வாங்கி தரலாம், நெய் ஒரு டப்பா வாங்கி தரலாம், நல்லெண்ணெய் வாங்கி தரலாம். உங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்கணுமோ திரி வாங்கி தரலாம். உங்கள் வசதிக்கு தகுந்தவாறு கோயிலுக்கு உண்டான கைங்கரியம் செய்து அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களையும் முடிந்தால் வாங்கி கொடுங்கள். அபிஷேக பொருட்கள் பால், தயிர், மோர், வெண்ணெய், இந்த மாதிரி அந்த கோயிலில் என்ன அபிஷேகங்கள் ஏற்படுதோ அதை நீங்கள் முன்னாடியே கேட்டுட்டு அந்த அபிஷேகங்களுக்கு உண்டான திரவியங்களை நீங்கள் வாங்கி கொடுத்து ஈசனினுடைய அருளை நீங்கள் பெறலாம். அன்னைக்கு சிவ தரிசனம் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா லிங்க தரிசனம் அன்னைக்கு செய்யறதுங்கிறது ரொம்ப நல்ல. சிவனே லிங்க ரூபமாக உருவான நாள் மகா சிவராத்திரி நாள். ஸோ அன்னைக்கு வந்து நாம் செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு நீங்கள் வந்து செய்யற அந்த ஒரு காலகட்டத்தில் தயவு செய்து நீங்கள் நீங்கள் வந்து நிறைய ஆசைகளை வெளிப்படுத்தாதீங்க. எனக்கு வந்து காரு வேணும், வீடு வேணும், நிலம் வேணும், இந்த ஆசைகளை நீங்கள் அதை கேட்காமல் தயவு செய்து இறைவன் இடத்துல, அந்த எம்பெருமான் ஈசன் இடத்துல நீங்கள் வந்து மோட்சத்துக்கான வழியை கேட்கணும். எங்களுக்கு பிறவா நிலையை கொடு, நாங்கள் வந்து இந்த பிறவி அடைஞ்சி நாங்கள் வந்து உன்னை சேவித்து இறுதியிலே மோட்சத்தை நாங்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு வரத்தினை மட்டும் கேளுங்கள். நிச்சயமாலும் ஈசனின் திருவருளால் உங்களுக்கு அந்த வரம் கிடைக்கும். மகா சிவராத்திரி நாளே முக்திக்கான ஒரு தினம்தான், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் மறக்காம நோட் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி தினத்தில் நீங்கள் சில பொருட்கள் வாங்குறதும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது இந்த முறை புதன்கிழமை வருது. அதே மாதிரி இது வரக்கூடிய திதி, நட்சத்திரம் இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ரொம்ப விசேஷகரமான மகா சிவராத்திரியாக இந்த சிவராத்திரி அமைகிறது. ஸோ இந்த சிவராத்திரி நாளில் சில பொருட்கள், ஃபஸ்ட்டு சொல்கிறது அரிசி. இது வந்து சந்திர பகவானினுடைய விசேஷம் பெற்ற ஒரு தானியம் அரிசி தானியம். இந்த அரிசி தானியத்தை நீங்கள் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்குறதும் கோயிலுக்கு அதை கொடுக்கறதும் பிரசாதமாக கொடுக்கறதும் அவ்வளவு நல்லது. ஏன்னா அரிசி என்பது சந்திரனினுடைய தானியம். சந்திர பகவான் இருக்கார் இல்லையா, அவருடைய தானியம்தான் இந்த அரிசி. இதை நாம் அந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு வாங்கி வீட்டில் வச்சோம்னாலும் கோயிலுக்கு கொடுத்தாலும் சந்திர பலம் ஏற்படும். சந்திரபலம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை எல்லாமே தீரும். இது ஒன்று. ரெண்டாவது துவரப்பருப்பு. துவரம் பருப்புங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் உடைய ஒரு தானியம். இந்த துவரம் பருப்பு வீட்டில் இருக்கணும் கண்டிப்பாக. இந்த துவரம் பருப்பை நாம் இந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு வாங்கி வச்சோம்னா அந்த லக்ஷ்மியே வந்து அமர்வாள் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. ஸோ துவரம் பருப்பும் வீட்டில் வாங்கி வைங்க. இது வந்து ரெண்டாவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி புதன்கிழமை வர்றதுனால பச்சை பயிறு இந்த தானியம் வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பச்சை பயிரை வாங்கி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் என்னாகும் அப்படின்னா புதன் பகவானின் அருள் கிடைக்கும். நவகிரகத்தின் இளவரசன் என்று சொல்லக்கூடியவர் புதன். புதன் வந்து ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்காருங்கிறத பார்த்துட்டு தான் அவர்களுக்கு கல்வி, புத்தி இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். ஸோ புதன் பகவானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என நீங்கள் நினைத்தால் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மறக்காம பச்சைப்பயிறு வாங்கி வீட்டில் வைக்கிறதும், முடிந்தால் அதை வைத்து தயாரிக்கிற சுண்டல், அதான் பாருங்க அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பச்சைப்பயிறு, மொச்சை, சுண்டல், அவரை இதெல்லாம் போட்டு ஒரு விதமான ஒரு தானியம் பண்ணி இதை அதை வந்து கோயிலில் வந்து சுண்டல் கொடுப்பாங்க. அது ஏன்னா ஒவ்வொரு தானியமே நவகிரகங்களினுடைய காரகம் பெற்றது. ஸோ அந்த தானியங்கள் நாம் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கொடுக்கும்போது அந்த கிரகங்கள் நமக்கு வசமாகும். ஏன்னா எல்லா தெய்வங்களும் எல்லா தேவர்களும் எல்லா முனிவர்களும் இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவராத்திரி விரதம் இருந்து சிவனை அனுஷ்டிப்பாங்க. ஸோ நாம் நாம்பளும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை விரதம் இருந்து அனுஷ்டித்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் நூறு சதவீதம் சகல தெய்வங்களின் அருளும் சகல கிரகங்களினுடைய அருளும் சகல தேவ ரிஷிகளினுடைய அருளும் குருமார்களின் அருளும் சித்தர்களின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைத்திடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு இது எதுவுமே முடியலங்கிறவங்க நெற்றியில திருநீர் அள்ளி பூசிக்கிட்டு ஓம் நமச்சிவாயான்னு ஒரு பதினோரு முறை சொல்லி திருநீராவது அள்ளி நெத்திரொப்ப பூசிக்கோங்க. ஏன்னா இது எதுவுமே ஆகாதுங்க, எங்களால் தீபம் ஏற்ற முடியாது, இது மாதிரி பிரசாதம் கொடுக்க முடியாது, கோயிலுக்குரிய கோயிலுக்கு உரிய கைங்கரியம் செய்ய முடியாது, அதே மாதிரி வந்து கோயிலுக்கே போக முடியாது இப்படிலாம் சொல்கிறவங்க கூட அட்லீஸ்ட் அன்னைக்கு நம்ம சிவய மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லி நெற்றியில் திருநீர் பூசிக்கிட்டாலே உங்களுக்கு மகா சிவராத்திரி விரத பலனை அது கொடுத்துடும். அதனால் தவறாமல் நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யுங்க. நிறைந்த பலன்கள் இந்த மகா சிவராத்திரி நாளில் உங்களுக்கு கிடைத்திடுங்கிறதுல ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.